குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். bhakti மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்னைக்கு நாம ஏன் எதற்க்கு எப்படி அப்படிங்கிற செக்மெண்ட்ல நம்மளுடைய sanadana dharma, ஹிந்து மதம் நமக்கு போதித்த விஷயங்களை நாம பல காலமாக பாரம்பரியமாக கடைபிடித்து வர நிறைய சம்பிரதாயங்களை பற்றி பேச போகிறோம். ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளேயும் ஆழ்ந்த anmeegam, ஆழ்ந்த நுண்ணறிவு இருக்குது. அதை புரிஞ்சுக்கிறதுக்கான சக்தி நம்மகிட்ட இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நமக்கு புரிந்த வரையில் நாம் இதை பண்ணுறதுக்கான காரணங்களை தேடி தெரிஞ்சு அதை உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இந்த செக்மெண்ட்டை நாம் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த செக்மெண்ட்டை நாம் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய டெம்பிள் தர்ஷன் சேனலில் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் ஏதேதோ காரணங்கள்னால தொடர்ந்து பண்ண முடியாத சூழல் உருவாயிடுது. இப்போது அதை நித்தமும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்தில் மகாபெரிவானுடைய உத்தரவின் பேரில் இதை நாம் தொடர்ந்து பண்ண பிரயத்தனப்படுறோம். ஏன் எதற்க்கு எப்படி இந்த கேள்வி வாழ்க்கை, அறிவியல், anmeegam இந்த மாதிரி அனைத்து விஷயங்கள்லையுமே அடிப்படையாக உருவாகிற ஒரு கேள்வி. ஏன் அப்படிங்கிறத ஒரு விதையை மண்ணுக்குள்ள புதைச்சோம் அப்படின்னா அந்த விதை கேட்கும், ஏன் என்னை மண்ணுக்குள்ள புதைச்சிங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா நான் எதுக்காக முளைக்கணும் அப்படிங்கிற கேள்வி கேட்கும். அதுக்கப்புறமா எப்படி மரமாகணும்? இதே கேள்வியை ஆன்மீகத்துக்குள்ள தத்துவார்த்த ரீதியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாம் ஏன் பிறந்தோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு அடிப்படையாக தோணும். இது காரணத்துக்கான கேள்வி. நாம் எதுக்காக வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற கேள்வி கேட்டால் அது நம்மளுடைய நோக்கத்தை உணர்த்தும். இது நோக்கத்துக்கான தேடல். நமது நோக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னா பரமபதம் அடைவது, மோட்சத்தை அடைவது. மோட்சத்தை அடைவது எப்படி அப்படிங்கிறதான் அடுத்த கேள்வி. இது சாதன கேள்வி, சாதன தேடல் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படிங்கிறது காரண தேடல், எதற்கு அப்படிங்கிறது நோக்கத்தேடல், எப்படி அப்படிங்கிறது சாதன தேடல். இதை maha periyava ஒவ்வொரு பகுதியிலையும் விளக்கிறார். எப்படி அப்படின்னா, நாம் ஏன் இந்த வாழ்க்கையில பிறந்தோம் அப்படின்னு கேட்டா கர்ம வினை.
நம்மளுடைய முன் ஜென்மத்தில் நாம் பண்ண பாவ புண்ணியங்களின் பலன்தான் இப்போதைய பிறப்பு. அப்புறமா இந்த பிறப்பு எதற்காக, இன்பம் துன்பம் மாறி மாறி வர்றது எதற்காக? நாம் இந்த கர்ம வினையை போக்கி இறைவனடி சேரணும் இல்லையா? அந்த நோக்கத்துக்கான விஷயம்தான் இந்த வாழ்க்கையில வர இன்பம் துன்பம் இந்த பகுதிகளெல்லாம். நோக்கம் மோட்சம், அதை எப்படி அடையிறது, எப்படி நம்ம கர்ம வினையெல்லாம் போக்கி மோட்சத்தை பரமபதத்தை இறைவனடி சேர்வது எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதற்கு நிறைய மார்க்கங்கள் இருக்கு. யோகம், பக்தி, ஞானம், தியானம், தர்மம். Mahaperiyava சொல்றார், பக்தி மார்க்கத்து மூலமா ஒருத்தன் கர்ம வினையெல்லாம் போக்க முடியும் அப்படிங்கிறார். இறைவனை தொடர்ந்து சிந்திக்கிறது, தியானிக்கிறது மூலமா நம்மளுடைய இந்த கர்ம வினையை முழுதுமே போக்க முடியும் அப்படிங்கிறார். ஞானம் மூலமா, வேத உபநிஷதங்கள் மூலமா நிறைய விஷயங்களை நாம கர்ம வினைகளை போக்கிக்க முடியும் அப்படின்னு சொல்றார். இதற்கெல்லாம் மேல தர்மம், நாம ஒருத்தர் பசியோடு இருக்கிறச்ச கொடுக்கிற அன்னம் இருக்கு இல்லையா, அது மாதிரியான தர்மம். ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு நாம கொடுக்கிற பணம் இருக்கு இல்லையா, அது மாதிரியான தர்மம் உங்களை மோட்சத்துக்கு எடுத்துக்கோ, இந்த கர்ம வினையை முழுதும் கரைக்க உதவும் அப்படின்னு Mahaperiyava சொல்றார். இந்த செக்மெண்ட் ஏன், எதற்கு, எப்படி, இதுல நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னா, நாம கோவிலுக்கு நிறைய முறை போவோம். சில கோவில்களில் மேல் சட்டையை கழட்டிக்கிட்டு தான் கர்ப்பகிரகத்துக்குள்ள அனுமதிப்பான், சுவாமியை தரிசனம் பண்ண முடியும். ஏன் நம்ம மடத்துல கூட பெரியவாளுடைய பிருந்தாவனம் போய் சேவிக்க வேணும் அப்படின்னா நம்மளுடைய மேல் சட்டையை கழட்டிட்டு தான் போகணும். ஏன் இந்த விதிகள் கோவிலுக்குள்ளே இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இறைவன் முன்னாடி அனைவருமே சமம். ஏன்னா எல்லோருமே இறைவனின் குழந்தைகள். இறைவனுக்கு எல்லோருமே ஒண்ணுதான். இறைவனை போய் நம்ம தரிசனம் பண்றச்ச நாம் போட்டிருக்கிற ட்ரெஸ் மூலமா பாகுபாடு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் மேல் சட்டையை கலட்டுறது அப்படிங்கிற ஒரு பண்பாடு நம்மகிட்ட வந்தது. இன்னும் இதற்கு மேலே சொல்லணும்னா, நாம் நம்மளை விட உயர்ந்த ஒரு சக்திக்கு மரியாதை தரணும் அப்படின்னா நாம் ரொம்ப பணிவாக தான் அங்கே போய் தரிசனம் பண்ண முடியும். பணிவாக தான் அவர்கள்ட்ட நிறைய விஷயங்களை நாம் எடுத்துகிட்டு போய் பிரார்த்தனையாக வைக்க முடியும். அந்த பணிவுக்கு நம்மளுடைய மேல் சட்டை இடையூறாக இருக்குது. இதை கழட்டினீங்கன்னா நீங்களும் பணிவா உங்களுடைய ஆடை, அலங்காரம், அகங்காரம், ஈகோ இதெல்லாம் எடுத்துக்கிட்ட மாதிரி ஒரு உணர்வு.
இறைவன் முன்னாடி எல்லோருமே வெற்றுடம்பா இறைவன் தந்த அந்த உடம்போட நின்று பிரார்த்தனை பண்ணுறதுக்கான ஏற்பாடு தான் இந்த சட்டையை கழட்டிட்டு நாம் போய் தரிசனம் பண்ணுற முறை. இதற்கு அடுத்து நாம் அறிவியல் ரீதியாக சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கோவிலினுடைய கர்ப்பகிரகம், அதுவும் புராதன கோவில்கள் எல்லாமே ஒவ்வொரு விதமான சக்தியை கிரகிக்கிறதுக்காக தான் உருவாக்கப்பட்டது. அதனுடைய இடம் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, பூமியின் மையப்பகுதியை சொல்ற சிதம்பரம் கோவிலாகட்டும், காளஹஸ்தி கோயிலாகட்டும், அதற்கப்புறம் சனியினுடைய பவரை கிரகிக்கிற திருநள்ளாறு போன்ற தலங்களாகட்டும், இது எல்லாமே பார்த்து பார்த்து புராதன விதிப்படி கட்டப்பட்ட கோவில்கள். இந்த கோவில்களுடைய கர்ப்ப கிரகங்கள் நிறைய சக்தியினுடைய பிரவாகமாக இருக்கும். அந்த பிரவாகத்தை நீங்க முழுமையா அடையணும் அப்படின்னா வெற்றுடம்பா போய் தான் அடைய முடியும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆண்கள் இது மாதிரி மேலாடையை கலட்டிட்டு போகணும். பெண்கள் பாரம்பரியமான சேலை, தாவணி இந்த மாதிரி விஷயங்களை தான் வரணும் அப்படிங்கிறது விதி. அதுவும் பருத்தி ஆடைகளை உடுத்துறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். ஏன்னா பருத்தி ஆடைக்குள்ள இந்த கதிர்கள், இந்த சக்தி பிரவாகம் நம் உடம்புக்குள்ள ஊடுருவ ஏதுவாக இருக்கும். மற்ற விதமான செயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட நூலிலிருந்து உருவாக்கப்பட்ட ஆடைகள்லாம் இந்த பிரவாகத்தை தடுக்கும். அதனால தான் பருத்தி ஆடை உடுத்திட்டு தான் பெண்கள் கோவிலுக்கு போகணும். ஆண்கள் மேல் சட்டையை கழட்டிட்டு தான் போகணும். இது மாதிரியான தாத்பரியமான அவ்வளவு நுணுக்கமான விஷயங்களை நம்மளுடைய முன்னோர்கள் ஆய்ந்து நமக்கான விஷயங்களை நாம் அடையிறதுக்கான வழிமுறைகளை தெளிவாக விதிகளாக உருவாக்கி தந்திருக்காங்க. இதை நாம் மூட நம்பிக்கையினோ பகுத்தறிவின்மையினோ இதை புறந்தள்ளி விடாம இந்த விதிகளையும் இந்த சம்பிரதாயங்களையும் இந்த சனாதன தர்மங்களையும் நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். இதை நாம் கடைபிடிச்சாதான் நம்மளுடைய தலைமுறைகள் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த நுணுக்கமான விஷயங்கள் நம்மளுடைய அறிவுக்கு சில சமயம் எட்டாமல் கூட போய்விடும். அதனால் இதை பற்றின ஆராய்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை விட்டுட்டு நம்மளுடைய முன்னோர்கள் என்ன மாதிரியான சம்பிரதாயங்களை கடைபிடிச்சாங்களோ அதை முழுதாக கடைபிடிக்க, அதை தொடர்ந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நாம் ஒரு கருவியாக இருக்க Mahaperiyava நமக்கு துணை நிற்கட்டும். இது மாதிரியான ஆன்மீக சிந்தனைகளை நீங்கள் தொடர்ந்து அனுபவிக்கணும் அப்படின்னா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.